என்றும் அழியா என் கன்னி தமிழன்னைக்கு தமிழச்சியின் சமர்ப்பணம். தேன் சொட்டும் தித்திக்கும் மொழி பிறமொழி தேள்கொட்டி இன்றோ தவிக்கும் மொழியாய். ஆசை மிகுதி அந்நிய மொழி பேச, நுனிநாக்கில் ஆங்கிலம் தமிழில் பேச அவமானம், தாய்மொழியை மறக்கும் அவலம், தமிழின் பெருமையை தமிழனே அழிக்கும் கொடூரம். தாரை வார்க்கிறோம் தாய்மொழியை அயலானுக்கு, ஆராய்ச்சி செய்கிறான் தமிழின் இனிமையை மற்றவன். ஆராய்ச்சி செய்கிறான் தமிழின் இனிமையை மற்றவன். மாநாடு நடத்தி காப்பாற்ற வேண்டிய நிலை நம் தமிழுக்கு இல்லை, இல்லை நம் தமிழனுக்கு. தமிழன்தான் தமிழை சுவாசித்து நேசிக்கும் ஒவ்வொருவரும் தமிழன்தான். உயர்தனி செம்மொழி உயிரில்லா மொழியாய் மாறிவிடுமோ? விழி பிதுங்கி நிற்கின்றது நமது தொன்மையான மொழி. தடுத்து நிறுத்து, தூக்கி நிமிர்த்து நம் முதன்மை மொழியை. காத்திருக்கிறாள் தமிழ் அன்னை தமிழனின் கைகளை எதிர்நோக்கி. காத்திருக்கிறாள் தமிழ் அன்னை தமிழனின் கைகளை எதிர்நோக்கி. பார்க்கத் துடிக்கிறாள் தமிழ் அன்னை பாரெங்கும் அவளது புகழ் பரவுவதை. பார்க்கத் துடிக்கிறாள் தமிழ் அன்னை பாரெங்கும் அவளது புகழ் பரவுவதை. நிரந்தர இடம் உலக உப்பரிகையிலும் இதய சிம்மாசனத்திலும். நிரந்தர இடம் உலக உப்பரிகையிலும் இதய சிம்மாசனத்திலும். சாத்தியமாகுமா இந்த சாத்தியமான வார்த்தைகள்? சத்தியமாய் இது சாத்தியமாகும். மெல்ல தமிழ் இனி.